தமிழ் எல்லா இடத்திலும் ஓங்கி வளர்ந்து வருகிறது. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. தமிழன் என்றால் வெளிநாடுகளில் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். உலகை தமிழால் உயர்த்துவோம் என்று சொல்வதற்கு காரணம், அங்கே இருக்கின்ற தமிழர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து தொழில் மூலமாக அவர்களையும் அவர்கள் சான்றோர்களையும் தான் பிறந்த நாட்டை அவர்களுக்கு காப்பாற்ற வேண்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது எல்லா நாடுகளிலும் நமது மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் தமிழர்களாக இருந்தாலும் சரி, பிற மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒன்று என்ற எண்ணத்துடன் அது செய்து. எல்லோருக்கும் வணக்கம். உலகை தமிழால் உயர்த்திடுவோம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்னையும் தந்தையும் ஆசானும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலம் நன்று. யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளி. இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அன்பு சகோதரர் சம்பத் அவர்கள் ஆரம்பித்த இரண்டாவது உலகத்தமிழ் வளர்ச்சி கழகம் என்று நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு நமது மாண்புமிகு அமைச்சர்கள் ஐயா மஸ்தான் அவர்கள், பொன்முடி அவர்கள், சமீபத்தில் அமெரிக்கா நாட்டில் ஒரு சிறந்த விருதை பெற்று வந்த அன்புக்குரிய ஐயா VIT Viswanathan அவர்கள், மேடையில் அமர்ந்துட்டு பெரியவர்கள், வந்திருக்கின்ற சான்றோர் பெரிய மக்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது அன்புக்குரிய சம்பத் அவர்கள் எந்த விழா எடுத்தாலும் சிறப்பாக தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக, ஏன் உலக மக்களுக்காக அவர்கள் முயற்சி செய்து எடுத்து வருகிறார்கள். இன்று உலகமெல்லாம் விஜிபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக 165 சிலைகள் வைத்து அங்கு இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் தமிழன் உணர்வையும் தமிழன் பண்பாட்டையும் கலாச்சாரம் இதையெல்லாம் நாங்கள் பல ஆண்டுகளாக செய்து வருகின்றோம். இதன் மூலமாக தமிழ் எல்லா இடத்திலும் ஓங்கி வளர்ந்து வருகின்றது.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று நாமக்கல்லார் சொன்னது போல், இன்று தமிழன் என்றால் வெளிநாடுகளில் நாம் தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். அதற்கு இன்று நமது ஐயா மஸ்தான் அவர்கள் தலைமை தாங்கி உலகமெல்லாம் சென்று வருகின்றார். நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு அற்புதமான வாழ்த்து செய்தியை தந்திருக்கின்றார்கள். வாழ்க்கையில் நாம் எல்லோரும் வாழ்வதற்கு தான் அந்த வாழ்வு ஒரு எல்லோருக்கும் நன்மை செய்கின்ற வாழ்வாக இருக்க வேண்டும். இன்று இங்கே வந்திருக்கின்ற அத்தனை துணைவேந்தர்களும் பேராசிரியர்களும் எல்லோரும் எனக்கு பல பேர்கள் நன்கு தெரியும். ஆனால் உங்கள் முன்னால் பேசுகின்ற நான் ஒரு கல்லூரி வாசலே மிதிக்கவில்லை. ஆனால் இன்று விஜிபி உலக தமிழ்ச்சங்கம் மூலமாக பல நாடுகளில் வள்ளுவர் சிலையை கொண்டு சென்று அங்கே இருக்கின்ற மக்களுக்கு தமிழையும் தமிழன் பெருமையும் தமிழர்கள் வளர்ச்சியும் சொல்லி வருகின்றோம். உலக தமிழால் உயர்த்துவோம் என்று சொல்வதற்கு காரணம், அங்கே இருக்கின்ற தமிழர்களெல்லாம் ஒன்றாக இணைந்து தொழில் மூலமாக அவர்களையும் அவர்கள் சான்றோர்களையும் தான் பிறந்த நாட்டை அவர்களுக்கு காப்பாற்ற வேண்டும். அதற்காக தான் அதை நான் சொன்னேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது எல்லா நாடுகளிலும் நமது மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் தமிழர்களாக இருந்தாலும் சரி, பிற மாநிலத்தில் இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒன்று என்ற எண்ணத்துடன் அது செய்தேன். ஆக அந்த மாநாடு மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதற்கு எனது அன்பான நல்வாழ்த்துக்களையும் இறையன்போடு இது என்ன சிறந்து விளங்க வேண்டும் என்று வந்திருக்கின்ற ரெண்டு அமைச்சர் பெருமக்களுக்கு மீண்டும் எனது நன்றியும் வணக்கத்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க.